எங்களுக்கு நைட்டு தூண்டில் ஒரு ஐநேசியா மீன் கிடச்சிருக்கு. அந்த அவதார் படம் பார்த்துருப்பீல்ல, அந்த மூவியில் இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க இந்த கலர் எல்லாம்.
இப்போ கலர் மாறி
இப்போ வந்து இறந்த பின்னாடி இந்த கலர் மாறிட்டு, இது வந்து உயிராக இருக்கும்போது அதனுடைய கலர் வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், வீடியோவில் தெரியும்.
ஆனால் பிரசாத் இருக்கு மீன்.
நைட்டில் அந்த மீன் பிடிச்சி எங்கள் தூண்டியெல்லாம் முறுக்கிருச்சுங்க.
இந்த மாதிரி பிரசாத் இருக்கு மீன்.
எங்க என்ன காட்டிக்கிறோம் எப்படி இருக்கு பாருங்க இந்த மீனை காட்டி. மேலே தூக்கு தூக்கு கிளப்பப்பா, இதை தூக்க முடியலையாப்பா.
இது தூக்க முடியல.
அப்படியே அப்படியே திருப்பி பிடிப்பா, அப்படியே அப்படியே பிடிச்சிக்க தெரியாது தெரியாது. இந்த மீனை பார்த்தவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம ஊரில், எங்கள் ஊரில் ஐநேசின்னு சொல்லுவோம் ராமேஸ்வரத்தில். மற்ற எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பாலா மீன் சொல்லுவாங்களாம். இந்த மீனை தூக்கி வச்சிருக்க இந்த நண்பர் பேரும் பாலாதாங்க. இந்த மீன் நைட்டு
நாகப்பட்டினம் சைடு எல்லாம் பரலாம்.
இவர் தான் தூண்டில் பிடிச்சாரு. அந்த மீனை பிடிக்கும் போது உள்ள வீடியோ இருக்குது, அப்படியே இந்த வீடியோ பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன மீன் தெரியலங்க. சாவலைக்கு கயிறு ஓட்டுக்கு இருந்தா பாலா கயத்தில் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்துட்டா எங்கே வருது?
அந்த வரல மாதிரி தான் இருக்கு.
அரே ஐநேசியா அடே மற்ற கதையில் மற்ற கதையில மற்ற சாவலை கதையை சுற்றுறாம மண்டுக்கு வச்சிருக்கியா? அடே உடச்சிடாம வார அவ்வளோ இது தென்னிட்டா சா.
இது ரெண்டு கைத்துமா அடிச்சு வச்சிருக்கு.
கை தூக்கு கை தூக்கு.
யார் கத்தி கை தோங்கள
அடே அது கெட்டு போயிடுவாடா. இல்லை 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 இழுத்து போற, சும்மா இழுத்து போறா. அவ்வளோ கைத்து பண்ணிட்டா சார். மண்டுக்கு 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 வருது. இந்த மீன் தாங்க. இது ஐநேசி அடே, இது சரியான ஸ்பீடான மீனுங்க. பாத்திர பாத்திர பாத்திர. அந்த கைத்தை இழுத்துரு, முன்ன உள்ள கயத்தில் இழுத்துரு இழுத்துரு இழுத்துரு. பார்த்து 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 மெது மெது மெது. தூடி கையில தூடி கையில தூக்கி தூக்கிட. ஆமாக்கா தூக்கிட்டாடா. சண்டாள ரெண்டு அடிச்சுட்டு கொஞ்சம் வேணா, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம்.
ஏய் ராக்கு கால் தூண்டி ராக்கு தூண்டி விடு. இந்த தண்ணி ராக்கு வந்து போ. கால் தூண்டி கால்
கால தூண்டி இருக்கு.
உன் காலில் துணியா இருக்கு சார். அவ்வளோ கைத்தையும் தெத்திட்டாங்க. இந்த சாவாலை காட்டி போயிட்டு இருந்த கயிறு
யாரு
மேலே மேலே லைட்டு லைட்டு லைட்டு. சரியான ஸ்பீடான மீனுங்க இந்த மீன். சாடு தான் சேட்டேன். அப்போ
ஆமாங்க
இரு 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 மீன் பிடிச்சிக்கிறேன். தட்டா தட்டா. என் கைத்து என்னையே பழமாக்குதுடா. போற கைப்புல நண்பர்களே பாருங்க, சாவலை கயிறு விட்டுருக்கும் போது தூண்டி விட்டுருக்கும் போது இந்த மீன் வந்து மாட்டிடுச்சு. சரியான ஸ்பீடான மீனுங்க இது. போடா நாங்கள் சாவலைன்னு சொன்னது இந்த மீன் தான். இந்த மீனுக்கு தூண்டி விட்டுருக்கும் போது தான் இந்த மீன் இடையில வந்து மாட்டிக்கிச்சு. இந்த மீனோட விஷயம் என்னென்னா, சரியான ஸ்பீடான மீன். இந்த மீன் ரொம்ப ஸ்பீடான மீன். இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, மற்ற தூண்டில் எல்லாத்தையும் சேர்த்து முறிக்கிறது, அதான் பிரச்சனையே. எவ்வளோ அழகாக இருக்கு என்னம்மா அவதார் நிறத்தில். இந்த மீனை வந்து நாங்கள் ஐநேசின்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் இதை போலீஸ்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன பேர் சொல்லுவாங்க? பாலா மீனுமா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது பாலா மீன் சொல்லுவாங்க. இது தள்ள விட்டுறாங்கடா. பாலா மீன். உன் பேரா பாலா? இவன் பேரும் பாலா தான், அந்த மீன் பேரும் பாலாவா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொல்லுவாங்க இந்த மீன் பேர் பாலான்னு சொல்லி. கடைசியில் அவ்வளோ தூணி தித்தி போட்டு தெளிவெடுக்க வேண்டியிருக்கு. காட்டுறா என்னடா டேய், அதான் தெரியத்தான் செய்கிற. வேறு லெவல் மீனில் இந்த மீன் கருவாட்டுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான் நண்பன். இவனை பொழந்த கருவாடு போட்டு வேண்டியதான். இதே அவதார் பிசு உன்னை நீ கண்டமக்க போகிறோம்டா. கடைசியில் ஒரு ஓல் புள்ள தெத்தி போச்சுங்க.